அம்மா, என்ன என்ன சொல்றீங்கம்மா?
நீ அந்த பொண்ணை மறந்துருன்னு சொல்றேன்.
இல்லம்மா, எனக்கு புரியல. ஏம்மா உங்களுக்கு அவளை பிடிக்கலையாம்மா?
ஐயோ, என் புள்ள வருத்தப்படுறானே, நான் எப்படி அவனுக்கு சொல்லி புரிய வைக்க போறேன்னு தெரியலையே. என் புள்ள வருத்தப்பட்டு நான் பார்க்க கூடாதுன்னு நினைச்சேனே, இப்ப அவனை நானே வருத்தப்பட வச்சிட்டேனே.
அம்மா, உங்களை தாம்மா கேட்குறேன், உங்களுக்கு அவளை பிடிக்கலையா? அம்மா, நீங்க இங்க பாருங்க என்ன. அம்மா, தயவு செஞ்சு என்னை திரும்பி பாருங்க. அம்மா, என்னம்மா, எதுக்கும்மா நீங்க அலறீங்க? என்னம்மா, என்ன ஆச்சும்மா? எதுக்கு நீங்க அலறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையேம்மா. அவளை வேணான்றீங்க, நீங்க அலறீங்க, என்னம்மா?
நரேன், நான் வேணான்னு சொல்றேன்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குப்பா. அதனாலதான் அம்மா வேணான்னு சொல்றேன்ப்பா.
காரணமா? என்னம்மா, என்னம்மா காரணம்? எனக்கு புரியல. எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேன். ஐயோ ப்ளீஸ் சொல்லுங்கம்மா, இல்லைன்னா எனக்கு தலையே வெடிச்சிடும் போல இருக்கு.
நரேன், நீ அந்த பொண்ணை மறந்துடுறேன்னு சொல்லு, நான் அப்புறம் சொல்றேன் என்னன்னு.
ஐயோ அம்மா, ஏம்மா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? என்னால் அவளை மறக்க முடியாது அம்மா. நீங்க நினைக்கிற மாதிரி நான் சும்மா டைம் பாஸ்க்கெல்லாம் லவ் பண்ணலம்மா. அவளும் நானும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம்மா. அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படிம்மா மறந்துட முடியும்? அதெல்லாம் முடியாதும்மா. அது மட்டும் இல்லை, நீங்கள் இப்படி பேசுகிற ஆளே கிடையாதேம்மா. உங்கள் பையனுக்கு என்ன விருப்பமோ அது ஒன்று ஒன்று நீங்கள் பார்த்து பார்த்து செய்கிறவங்களாச்சம்மா. இப்போ நானும் ஒரு பிடிச்சிருக்குன்னு வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், அவளை மறந்துடுன்னு சொல்கிறீங்க. இல்லைம்மா, இல்லை, உங்களுக்கு ஏதோ பிரச்சனை, என்னன்னு சொல்லுங்கம்மா. என்னம்மா, அவளை உங்களுக்கு பிடிக்கலையா? அவள் எதனா உங்ககிட்ட தவறா பேசிட்டாலாம்மா? நீங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கம்மா, நான் அவகிட்ட சொல்லுவேன், சொல்லித்தரேம்மா.
ஐயோ நரேன், அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, சொக்க தங்கம்பா. அந்த பொண்ணு யாராவது பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? அவ மகாலட்சுமிப்பா, அவளை பிடிக்கலன்னு சொல்லுவேனா நானே? பிடிக்காமலாம் இல்லப்பா.
அப்புறம் என்னம்மா நீங்களே அவளை பற்றி இவ்வளோ பேசுறீங்க? அப்படி இருக்கும்போது அவளை என்ன மறந்துடுன்னு சொல்றீங்க. அப்போ உங்களுக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு தானம்மா?
ஐயோ நரேன், எனக்கு அவளை பிடிச்சிருக்குதான், ஆனா உனக்கு அவளை பிடிக்க கூடாது நரேன்.
என்னம்மா, என்னம்மா சொல்றீங்க? எனக்கு புரியல. ஐயோ கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன், இல்லைன்னா என் தலையே வெடிச்சிடும் போல இருக்குமா.
நான் சொல்றேன்ப்பா, நான் சொன்னதுக்கு அப்புறம் உன் மனசு உடஞ்சிருமேன்னு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. நரேன், நீ அவளை மனைவியா நினைச்சு கூட பார்க்க முடியாதுப்பா. ஏன்னா அவ உனக்கு மனைவியா வரப்போறவ கிடையாது.
என்னம்மா என்ன சொல்றீங்க? எனக்கு மனைவியா வரக்கூடாதுன்னா புரியல. அம்மா, அவளை நான் லவ் பண்றேம்மா, உயிருக்கு உயிரா லவ் பண்றேன் அவளை. அப்படி இருக்கும்போது அவ எனக்கு தான் மனைவியா வரணும். நீங்க பேசுறது தப்பா இருக்குமா?
நரேன், நான் பேசுறது தப்பு இல்லை நரேன், நீ நினைக்கிறது தான் தப்பு. நான் என்னன்னு சொன்னேன்னு வச்சுக்கே, நீயே ஐயோ நம்ம இவளை இப்படி நினைச்சிட்டோமேன்னு நினைச்சி ரொம்ப வருத்தப்படுவப்பா.
அம்மா, என்ன சொல்ல வரீங்க?
சொல்றேன்ப்பா. இந்த பொண்ணு 2 நாளைக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு பார்க்க வந்தாங்களா?
ஆமாம்மா. அது எப்படி உங்களுக்கு?
எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். அவளை பொண்ணு பார்க்க வந்தது யார் தெரியுமா?
யாருமா? யாருமா? சொல்லுங்கம்மா, யாரு?
இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம், இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்.
ஐயோ நரேன், வேணாம்ப்பா, அழாதப்பா, சொன்னா கேளுப்பா நரேன். அம்மா இருக்கேன்ல, தயவு செஞ்சு மனசு உடஞ்சு போயிடாதப்பா. எனக்கு தெரியும், நான் இதை சொன்னா நீ மனசு உடஞ்சிருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் எனக்கு வேற வழி தெரியலப்பா. உன்கிட்ட நான் சொல்லிதானே ஆகணும். அதான்ப்பா நான் சொல்லிட்டேன். நரேன் ப்ளீஸ் நரேன், விட்டுருப்பா.
எப்படிம்மா எப்படிம்மா என்னால் முடியும்? அம்மா, நான் அவளை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னு தெரியுமாம்மா? என்னால் முடியலம்மா.
எனக்கு நல்லாவே தெரியுது நரேன். ஆனா நமக்கு வேற வழி இல்லையாப்பா. இங்க பாரு, நம்ம அப்பா நமக்காக தானே எல்லாமே பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அப்பாக்காக நம்ம இது கூட பண்ணலனா எப்படி? சொன்னா கேளுப்பா நரேன், உனக்கு புரியும்னு தான் நான் எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொன்னேன். நரேன் ப்ளீஸ்ப்பா, உனக்கு புரியாதது எதுவும் இல்லை, உனக்கு எல்லாமே புரியும்ல, சொன்னா கேளுப்பா.
அம்மா, அவளை பொண்ணு பார்க்க வராங்கன்னு அவ சொன்னதுமே எப்படியாவது அவங்க வீட்டில் போய் எல்லா உண்மையும் சொல்லிடலாம் தான்மா நான் வண்டியில் ஃபாஸ்ட்டாக போனேனே. அப்படி போகும்போது தான்மா எனக்கு இந்த ஆக்சிடெண்ட் ஆச்சு. ஆனால் என்னால் அந்த இடத்துக்கு போய் அதை தடுத்து நிறுத்த முடியலம்மா. இப்போதான் புரியுது ஏன் அதை தடுத்து நிறுத்த முடியலன்னு.
பாத்தியா நரேன், கடவுளே இது அவங்களுக்கு தான் முடிச்சு போட்டு வச்சிருக்காங்க. நான் சொல்றேன்லப்பா, நீ விலகிடுப்பா.
அம்மா, முடியலம்மா, என்னால் முடியலம்மா. எப்படிம்மா நான் எப்படிம்மா அவளை மறக்க போறேன்னு எனக்கு தெரியலையம்மா.
நரேன் அழாதப்பா, எனக்கு உன் கஷ்டம் என்னன்னு நல்லாவே புரியுது. ஆனா நீ கொஞ்சம் இதெல்லாம் யோசிச்சு பாரு. இவங்க எல்லாரும் நமக்காக எவ்வளோ விட்டு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்காக நம்ம இதை கூட விட்டு கொடுக்கலன்னா எப்படிப்பா? உங்க அப்பாவை ஒரு வாட்டி நினைச்சு பாருப்பா, ப்ளீஸ்ப்பா நரேன். இவங்க மட்டும் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு எந்த நிலைமையில இருப்போம்னு உனக்கு தெரியும்ல. உனக்கு நான் எதுவும் புதுசா சொல்ல வேண்டியது இல்லைல்ல, உனக்கு புரியும்ல நரேன். நரேன், நீயும் அவங்க மேலலாம் உயிரே வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ அவங்களுக்காக எதையும் செய்வேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. இதை மட்டும் செய்யடா.
அம்மா, அவதான் என் லைஃப்னு நினைச்சம்மா. இப்ப அந்த வாழ்க்கையை என்கிட்ட இருந்து போடுங்கிறீங்களம்மா. எப்படிம்மா? என் வாழ்க்கை மட்டும் இல்லை, என் உயிரும் அவதாம்மா. அதையுமே சேர்த்து எடுத்துடுறீங்களாம்மா.
அது போயிடுச்சுனாலே நான் வெறும் பணம் தாம்மா.
ஐயோ நரேன், அப்படிலாம் சொல்லாதப்பா, சொல்லாத. இங்க பாரு, அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னா அதுக்காக நம்ம இந்த தியாகம் பண்றதுல தப்பு இல்லப்பா. இங்க பாரு, அந்த பொண்ணோட கஷ்டம் என்னன்னா உனக்கு எல்லாமே தெரியும்ல. நான் சொன்ன கேளு, அம்மா சொல்றது நல்லதுக்கு தானே, உனக்கு நல்லா தெரியும்ல. சொன்ன கேளுப்பா, அந்த பொண்ணு ஒரு நல்ல குடும்பத்துல வாக்கப்பட போறா. அதுக்கு நம்ம வழிவிடணுமா இல்லையா?
அவளுக்கு நான் இல்லாத வாழ்க்கையே நல்ல வாழ்க்கை இல்லைம்மா. நீங்க என்ன சொன்னாலும் அவளுக்கு நான் இல்லாத வாழ்க்கையே நல்ல வாழ்க்கை இல்லைம்மா. எனக்கு சின்னதா அடிபட்டுருச்சுன்னோடனே அவ உயிரே போயிடுச்சுமா. இதோ அவளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்திருக்கா பாத்தியம்மா என்னை பார்க்கறதுக்காக. அப்படிப்பட்டவளை நான் எப்படிம்மா போய் சொல்ல முடியும் என்னை நீ மறந்துடுடின்னு?
நரேன், எனக்கு எல்லாமே புரியுதுப்பா. அவளை நான் கீழே பார்க்கும்போது அவள் முகம் எவ்வளோ வாடி போயிருந்ததுன்னு நான் நல்லா கவனிச்சேன். அதுவே அவ உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் அவள் முகம் ரொம்ப பிரகாசமா இருந்தது. அதுலயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நீயும் அவளும் விரும்புறீங்கன்னு. அதனாலதான் அந்த பொண்ணு எப்ப போவா, உன்கிட்ட எப்ப விஷயத்த சொல்லுவேன்னு நான் தவச்சிட்டு இருந்தேன்ப்பா.
இப்ப நான் என்னம்மா பண்ணணும்?
நரேன், இங்க பாரு, நீ அவளை மறந்துரு, உன் மனசுல இருந்து எடுத்துருப்பா அவளை. அது மட்டும் இல்ல, அவ உனக்கு என்ன வேணும்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதுவா நீ நினைச்சு பாரு. அப்பா உன்னோட காதலிங்கிறது மறந்துடும்பா.
அம்மா, அப்படி சொல்லாதீங்கம்மா, என்னால் தாங்க முடியலம்மா.
எல்லா வழியும் நம்ம தாங்கி தான் ஆகணும். இங்க பாரு, நீதான் அவகிட்ட எப்படியாவது இதை சொல்லி புரிய வைக்கணும். இல்ல ஏதாவது பண்ணி புரிய வை. நீயும் அவளை மறந்துரு, அவளும் உன்னை மறக்கிற மாதிரி நீ நடந்துக்க. சொன்னா கேளு, அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீ இதை பண்ணி தான் ஆகணும்.
வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, வரும் காலம் காயம் மாற்றும்.
ச்சே, மைண்டே சரியில்லை, ஆஃபீஸில் இருக்கவே பிடிக்கல. சரி நம்ம கிளம்பலாம், நாளைக்கு வந்து மற்ற வேலைகளை பார்த்துப்போம்.
ஹலோ சார், சொல்லுங்கள் சார்.
ஆ கிருஷ்ணா, கொஞ்சம் கேபின் வாங்க.
ஆ ஓகே சார், இந்த வந்துடுறேன் sir. May come in sir?
Ah come in.
Sir சொல்லுங்கள், கூப்பிட்டுருந்தீங்க சார்?
ம் ஆமாம் கிருஷ்ணா, எனக்கு கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருக்குது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து வைங்க, நான் மார்னிங் வந்து என்னன்னு கிளியர் பண்ணி விடுறேன். ஓகேங்களா?
ஆ ஓகேங்க சார், நான் எல்லாம் பார்த்து வைக்கிறேன் சார், நீங்கள் கிளம்புங்க.
ஓகே, நீங்கள் போங்க, நான் இன்னொரு 10 மினிட்ஸில் கிளம்பிடுவேன்.
ஆ ஓகேங்க சார்.
நீ இல்லை நிலவில்லை, நிழல் கூட துணை இல்லை.
சே, நம்ம என்னதான் நிவிய வேணான்னு வாயில சொன்னாலும் மனசு அப்படி கேட்க மாட்டேங்குது. இதுக்கு தான் நான் யாரையும் பார்க்காம இருந்தேன். எல்லாம் இந்த அம்மா அப்பாவால் வந்தது. ச்சே, நீ ஏண்டி யாரையும் லவ் பண்ண? நீ கொஞ்சம் யாரையும் லவ் பண்ணாம இருந்திருக்கலாம்ல.
நான் உன்னை பொண்ணு பார்க்க வருவேன்னு நீ யாரையும் லவ் பண்ணாம இருந்திருக்கலாமேடி. நீ என் மனசுல ஆழமா பதிஞ்சிட்ட. என்னால உனக்கு யாருக்கும் விட்டு கொடுக்க மனசு இல்லடி. ஆனாலும் உன்னை பார்க்கும்போது உன் சந்தோஷத்துக்கு நான் இடைஞ்சலா இருக்கக்கூடாதுன்னு மனசு சொல்லுதே. ஆனா அதே மனசுதான் உன்னை விடாதன்னு சொல்லுதே. இல்ல நீ எனக்கு கிடைக்க மாட்டியா? என் மனசு அதை ஏத்துக்கவே மாட்டுதே. நான் என்னதான் உன்னை ஃப்ரெண்டா நினைக்கணும்னு நினைச்சாலும் ஆஹா, என் மனசு ஃப்ரெண்டா நினைன்னு சொல்ல மாட்டேங்குதே. உன்னை என் மனைவியா நினைக்க சொல்லுதுடி. யார் இந்த டைம்ல புது நம்பரா இருக்கு? இப்போ எனக்கு பேசுற மைண்ட் இல்லை. யாரா இருந்தாலும் இப்போதைக்கு என்னால் அட்டன் பண்ண முடியாது. Oh shit, who's this? Hello hello, who are you? எதுக்கு தொடர்ந்து கால் பண்ணிட்டே இருக்கீங்க? யார் நீங்க? என்ன வேணும்?
ஹலோ
ஹலோ நிவேதா,
சக்தி, எப்படிங்க? நான் ஒரு ஹலோ தான் சொன்னேன், அதுலயே நான் தான் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நீ தான் என் மனசு முழுக்க இருக்கேடி. உன் குரல் என் மனசுல நல்லா பதிஞ்சு போயிருக்கு. அதான் அதுவும் இல்லாம உன்னை தான் நினைச்சிட்டே இருந்தேன்னா நீ தான் ஃபோன் பண்ணணும்னு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஹலோ சக்தி, சக்தி லைன்ல இருக்கீங்களா?
ஆ சொல்லுமா, லைன்ல தான் இருக்கேன். சொல்லு, என்ன அதிசயம் ஃபோன்லாம் பண்றீங்க?
ஃபர்ஸ்ட்டு நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க சக்தி. நான் ஒரு ஹலோ தான் சொன்னேன், ஒரு ஹலோவை வச்சு நிவேதா தான் பேசுறேன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அது ஒன்றும் இல்லை, என் நம்பருக்கு இப்போதான் ஒரு பொண்ணு கால் பண்றாங்க. அதான் அதனால அந்த பொண்ணு நீ எதா இருப்பேன்னு நான் கெஸ் பண்ணேன். அது கரெக்ட் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஏ பார்த்தீங்களா, போய் சொல்றீங்க. உங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் நிறைய பேர் கால் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்கள யார் வேணாலும் லேடிஸ் இருக்கலாம்ல.
இது பர்சனல் நம்பர்மா, பர்சனல் நம்பரு. அம்மா அப்பா அப்புறம் ரொம்ப முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் இந்த நம்பர் கொடுப்பேன். ஸ்டாஃப்ஸ்க்கெல்லாம் இந்த நம்பர் கொடுக்க மாட்டேன்.
ஓ ஓகே ஓகே ஓகே, சரிங்க சரிங்க.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் உங்ககிட்ட இருந்து பதிலே காணுமே. என்ன ஃபோன்லாம் பண்ணியிருக்கீங்க? நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு நினைச்சேன், பரவாயில்லையே ஃபோன் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும், அதனால தான் கால் பண்ணேன்.
முக்கியமான விஷயமா? அதுவும் என்கிட்டயா? சொல்லுங்க நிவி.
சக்தி, நீங்கள் தானே சொன்னீங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு, அப்புறம் என்ன இந்த வாங்க போங்கன்னு? நீங்கள் நிவின் மட்டுமே கூப்பிடுங்க, ஓகேவா? இந்த வாங்க போங்கலாம் வேண்டாம்.
உன் பேர் சொல்லி கூப்பிடணும்னு இல்லடி, உன்னை வாடி போடின்னு கூப்பிடணும்னு அவ்வளோ ஆசையா இருக்கு. ஆனா கூப்பிட முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கேனே. ச்சே.
ஹலோ ஹலோ சக்தி.
சொல்லு நிவி, லைன்ல தான் இருக்கேன்.
என்ன ஆச்சு சக்தி உங்களுக்கு? அப்பப்போ சடனாக ஸ்டக் ஆயிடுறீங்க, இல்லை லைன் எதுவும் கிடைக்கலையா?
சச்சா நத்திங்மா. நான் கொஞ்சம் உள்ள இருந்தேன்னா அதான் கொஞ்சம் இஷ்யூஸாக இருந்தது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ பேசு, நல்லா கிளியராகவே கேட்கும். சொல்லு நிவி, என்ன முக்கியமான விஷயம்?
அது ஒன்றும் இல்லை. நாளைக்கு நான் உங்களோட ஆஃபீஸ்க்கு வரலாமா?
இது என்னடி கேள்வி? இது உன்னோட ஆஃபீஸ் டி, நீ எப்போ வேணாலும் வரலாம். நீ வந்து என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்க. ச்சே, ஐயோ நிவி, என்ன நீ கொல்றடி. என்ன நிவி, என்ன கேள்வி இது? நீ ஆஃபீஸ்க்கு எப்போ வேணாலும் வரலாம்.
நான் மட்டும் இல்லை, என் கூட அவரும் வராங்க. நீங்க பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, அதான் நாளைக்கு கூட்டிட்டு வரலான்னு இருக்கேன். அதுதான் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டுக்கலாமே நான் கால் பண்ணேன்.
ஓ, அதுக்கு தான் ஆஃபீஸ்க்கு வரேன்னு சொன்னியா? Okay okay.
என்ன சக்தி, வரலாமா நாளைக்கு?
ம், கண்டிப்பா நிவி, நாளைக்கு வாங்க. நாளைக்கு கூட்டிட்டு வாங்க. நானும் அவரை பார்க்கணும்ல, கூட்டிட்டு வாங்க, கண்டிப்பா வாங்க.
ம் ஓகே சக்தி, நான் நாளைக்கு 4 மணிக்கு உங்கள் ஆஃபீஸில் இருப்பேன். ஓகேவா?
ம், ஓகே நிவி, கண்டிப்பா நானும் வெயிட் பண்றேன் உங்களுக்காக, வந்துருங்க.
Excuse me sir.
Nivi, கொஞ்சம் லைன்ல இருமா.
ஆ okay Sakthi.
Yes come in.
Sir.
ம், சொல்லுங்க கிருஷ்ணன், என்ன?
சார், ஒரு மேடம் ஒருத்தவங்க வந்திருக்காங்க உங்களை பார்க்கறதுக்காக.
என்ன பார்க்கவா? யாரு என்னன்னு கேட்டிங்களா? அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்களா?
இல்லை இல்லை சார், அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கல. நம்ம ஒரு போஸ்டிங்காக இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா?
ம், ஆமாம், அதான் இன்டர்வியூ தான் மார்னிங் முடிஞ்சிருச்சு.
ம், ஆமாம் சார், அந்த இன்டர்வியூவை இவங்க அட்டன் பண்ண முடியாமல் போயிடுச்சாமா, ஏதோ எமர்ஜென்சின்னு போயிட்டாங்களாமா, அதான் இப்போ வந்திருக்காங்க சார்.
What nonsense! அதுக்காக இப்போ நான் இன்டர்வியூ எடுக்க முடியும்? கண்ட கண்ட டைம்ல தான் வந்தால் நான் இன்டர்வியூலாம் எடுக்க முடியாது. என்ன டைமுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுமோ அதுதான் டைம். இப்போலாம் வந்தால் நான் எடுக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பி விடுங்க.
சார், அது வந்து
என்ன கிருஷ்ணன், எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க? போய் போக சொல்லுங்க அவங்கள.
சார், இல்லை சார், அந்த பொண்ணு பார்த்தா கொஞ்சம் பாவமாக இருக்குது. அதான் சார், என்ன ஏதுன்னு சும்மா ஒரு கிளான்ஸ் அட்டன் பண்ணி அனுப்பிடுங்களேன் சார்.
கிருஷ்ணன், எனக்கு அட்வைஸ் பண்றீங்களா நீங்க?
ஹலோ ஹலோ சக்தி.
நிவி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்றியா? இல்லை நான் கட் பண்ணி கூப்பிடவா?
இல்லை இல்லை சக்தி, நான் இப்போ உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஒரே ஒரு விஷயம் பேசலாமா?
ம், சொல்லுமா, என்ன விஷயம்னு?
சக்தி, அவங்க காலையில் இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணலன்னா ஏதோ கண்டிப்பாக எமர்ஜென்சியாக தான் இருக்கும். இப்போ வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வேலை தேவைப்படுது தானே அர்த்தம். நம்ம அவங்கள இந்த மாதிரி பண்ணலாமா? எனக்காக அவங்கள இன்டர்வியூ பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
அதுக்கு இல்லைம்மா, எனக்கு பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். மார்னிங் இன்டர்வியூவை அவங்க ஏன் அட்டன் பண்ணாமல் போனாங்க? மார்னிங் இன்டர்வியூவே கரெக்ட் டைமுக்கு அட்டன் பண்ண முடியலன்னா அவங்க எப்படி வேலைக்கு கரெக்ட் டைமுக்கு வர முடியும்?
அதான் சக்தி நானும் சொல்கிறேன், மார்னிங் இன்டர்வியூ அவங்களால அட்டன் பண்ண முடியலன்னா அவங்க ஏதோ ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டாங்கன்னு தான் அர்த்தம். அதனால தான் இந்த டைம் வந்திருக்காங்க உங்ககிட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு. ஏன்னா அவங்களுக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியமாக படுதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இந்த வேலை வேணும்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சக்தி. ப்ளீஸ் எனக்காக.
ஓகே ஓகே, கண்டிப்பா. நீ ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட கேட்குறியே, உனக்காக நான் இது கூட பண்ணலனா எப்படி? கண்டிப்பா.
ம் thank you சக்தி, ரொம்ப ரொம்ப thanks.
எனக்கு எதுக்கு தேங்க்ஸ்மா? ஓகே கிருஷ்ணன், அவங்கள உள்ள வர சொல்லுங்க.
சரிங்க சார், இந்த உடனே வர சொல்கிறேன் சார். அம்மா, நீங்கள் போங்க சார், உங்களை உள்ள கூப்பிட்றாங்கம்மா.
ஆ ஓகேங்க சார், thank you. சக்தி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடட்டுமா?
ம், இல்லை இல்லைம்மா, நீ பேசு.
<laughs> சக்தி, இப்போ நீங்கள் இன்டர்வியூ எடுக்கணும். நான் பேசினா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நான் அப்புறம் வேணா கூப்பிட்றேனே.
ம், இல்லை இல்லை, நீ லைன்ல இரு, நான் அப்படியே இன்டர்வியூ எடுப்பேன்.
நீ என்னைக்கோ ஒரு நாள் தான் எனக்கு கால் பண்ற. அதையும் நான் கட் பண்ண சொல்லிட்டா நல்லா இருக்காதுல்ல. என் ஃப்ரெண்டு எப்போ ஒரு டைம் தான் கால் பண்றீங்க, அதனால தான் கொஞ்சம் பேசுங்க ஃப்ரெண்ட், ஓகே?
ம், அது சரி. நான் லைன்லேயே இருக்கேன், நீங்கள் இன்டர்வியூ எடுங்க. நீங்களும் எப்படி இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்னு நானும் பார்த்து வச்சுக்கிறேன். எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. காலேஜ் முடிச்சு வேலைக்கு போகணும்னா நானும் அதெல்லாம் பார்த்து வச்சுக்கலாம்ல. அப்பதான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு எனக்கும் ஈஸியாக இருக்கும்ல.
நீ ஏன் வெளியே ஆஃபீஸ்க்குலாம் ட்ரை பண்ற? காலேஜ் முடிச்ச உடனே சொல்லு, நம்ம ஆஃபீஸ்லேயே உனக்கு ஒரு ஜாப் போட்டு கொடுத்துறேன், ஓகேவா?
ம், பரவாயில்லையே, இது கூட நல்ல ஐடியாவாக இருக்குல்ல. ம், okay. Excuse me sir, may come in?
Yeah, yes, come in.
Sir.